வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கோடை காலம் அப்படிங்கிறது தொடங்கிருச்சு. நிறைய சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இப்போது 2 சிறப்பு ரயில்களை பற்றி பார்க்க போகிறோம். மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, சிறப்பு ரயில்கள் அப்படின்னாலே எல்லா வாரங்களிலும் இயங்கும். ஆனால் இந்த சிறப்பு ரயிலானது 2 வாரங்களுக்கு மட்டும் இயங்கப்படுது. ஆனால் தொடர்ச்சியாக கிடையாது. அதனால் தேதியையும் டைமையும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கிறணும். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் நம்பர் 6107 அப்படிங்கிற பேரில் சென்னையில் இருந்து புவனேஸ்வர் வரைக்குமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின். சென்னையிலிருந்து அப்படின்னா சென்ட்ரல்ல இருந்து கிடையாது, புவனேஸ்வரில் இருந்து நாளைக்கு சனிக்கிழமை 11ஆம் தேதி, அதே மாதிரி ஜூன் 1ஆம் தேதி சனிக்கிழமை, 20 நாள் கேப்புக்கு அப்புறம் தான் அந்த ட்ரெயின் மீண்டும் இயங்க போகுது. அந்த டயத்தில் சென்னை எக்மோரில் இருந்து காலையில் 10:30 மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் மறுநாள் அதிகாலை 6:30 மணிக்கு புவனேஸ்வர் போய் சேருது. ஒரிசாவை நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயினை பயன்படுத்தி நம்ம ஆந்திரா, தெலுங்கானா பகுதிகள் மட்டும் இல்லாமல் புவனேஸ்வர் வரைக்கும் போகலாம். அங்கிருந்து பூரி ஜெகநாதரையும் தரிசிச்சுட்டு வர முடியும். காலைல கிளம்பி மறுநாளே போயிடுறது. அது மட்டும் இல்லாமல் இந்த இதில் ஒரு செகண்ட் ஏசி பெட்டி மற்றும் 3 தேர்ட் ஏசி பெட்டி, 10 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி, பேண்ட்ரி காரும் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொது பெட்டிகளும் இதில் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ட்ரெயினை பயன்படுத்தி நம்ம போயிடலாம். ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயினானது நாளை மறுதினம், அதாவது 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மற்றும் ஜூன் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9:30 மணிக்கெல்லாம் அங்கேருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் மறுநாள் 8:30 மணிக்கு சென்னை எக்மோர் வந்து சேர இருக்கிறது. இதற்கான ட்ரெயின் நம்பர் 06109. 2 வாரங்கள், ஆனால் தேதிகள் வேறு வேறு, நல்லா நோட் பண்ணிக்கணும். அதற்கடுத்து நம்ம பார்க்க போகிற ட்ரெயின் நம்பர் 06109 சென்னை எக்மோரில் இருந்து வருகிற 18ஆம் தேதி மே மாதம், அதாவது சனிக்கிழமை. அதுக்கடுத்து இது திரும்பவும் சனிக்கிழமை எங்குமானா கிடையாது. ஜூன் மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த ட்ரெயினானது கிளம்புது. ஆனால் கிளம்பக்கூடிய நேரம் காலையில் 10:30 மணிக்கு சென்னை எக்மோரில் இருந்து கிளம்புது. அதே ரூட் வழியாக தான், விஜயவாடா வழியாகத்தான் இந்த ரயிலானது செல்கிறது. மறுநாள் சம்பல்பூர் அப்படிங்கிற இடத்துக்கு போய் சேர்கிறது. மறுநாள் காலையில் 9 மணிக்கு போய் சேருது. காலைல 10:30க்கு கிளம்பி மறுநாள் 9 மணிக்கு போய் சேர்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் 06110 அப்படிங்கிற பேரில் இந்த ட்ரெயினானது மே 19 ஞாயிறு மற்றும் ஜூன் 8 சனி ஆகிய தேதிகளில் அங்கே இருந்து 11:35க்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் மறுநாள் காலையில் 10:35க்கு சென்னை வருகிறது. இதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு செகண்ட் ஏசி மற்றும் 3 தேர்ட் ஏசி, 10 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் இருக்கிறது. இதை பயன்படுத்தி நம்ம ஒரிசாவுக்கு போகிறதுக்கு நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். நார்த் இந்தியா டூர் போடுறோம் இல்லை அப்படின்னா இந்த ட்ரெயின் வந்து நமக்கு யூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்குறீங்க. நார்த் இந்தியாவுக்கு யூஸ் ஆகாது. ஆனால் பூரி ஜெகநாதர் கோயில் மற்றும் ஆந்திராவில் இருக்கக்கூடிய விஜயவாடா, விசாகப்பட்டினத்துக்கு இந்த ட்ரெயின் யூஸ் ஆகும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.